ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தை, உன்னுடைய பிரிவை நினைத்து மனம் வருந்திக் கொண்டிருக்கின்றாய். என் குழந்தை, இன்று இந்த வராகி உனக்கு ஒரு சத்திய வாக்கினை தருவதற்காக வந்துள்ளேன். நீ இழந்த வாழ்க்கையை மீட்டெடுத்து மீண்டும் உன் கைகளில் ஒப்படைப்பதற்காகத்தான் நான் இப்பொழுது வந்துள்ளேன். என் குழந்தையே, மனதிற்குள் எப்பொழுதுமே ஏதோ ஒரு கலக்கம் இருந்து கொண்டே இருக்கின்றது அல்லவா? மனதிற்குள் அதிகமான வேதனைகளை சுமந்து கொண்டிருக்கின்றாய். எல்லாவற்றிற்குமே காரணம் உன்னுடைய உயிரான உறவு உன்னை விட்டு பிரிந்து சென்றது மட்டும்தான். வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயம் நடந்துவிடக் கூடாது என்று நினைத்தாயோ அந்த விஷயம் இப்பொழுது உன் வாழ்க்கையில் உனக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. அதனால் மனவேதனை அதிகமாக அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். இந்த வாழ்க்கை இதோடு நம்மை இங்கிருந்து அழைத்து சென்று விடாது என்ற என் குழந்தை மனதளவில் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இதற்கு மேலும் ஆசை, அதாவது வாழ்வதற்கு ஆசை இருந்தால் இதற்கு மேலும் வாழ்வதற்கு ஆசை இல்லை தாயே என்று என் குழந்தை கண்களில் கண்ணீர் சிந்தி நின்று கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, முதலில் உன் கண்களிலிருந்து வழிகின்ற அந்த கண்ணீரை இந்த அம்மாவை மனதார நினைத்து நான் சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தையும் நீ தெளிவாக புரிந்து கொள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் இன்று உன்னை விட்டு பிரிந்து சென்ற உறவானது உன்னை வேண்டாம் என்று ஒரு பொழுதும் நினைக்கவில்லை. உனக்கு அந்த உறவின் மீது இருக்கின்ற அன்பு எத்தனை உண்மையானதோ அதுபோலத்தான் அந்த உறவிற்கும் உன் மீது இருக்கின்ற அன்பு அத்தனை உண்மையானது. வாழ்க்கையை விட்டு விலகிச் செல்வதற்கு முழுமையாக நினைக்கவில்லை. ஆனால் ஏதோ சில மன வருத்தங்கள் இன்று உன்னுடைய உயிரான உறவை உன்னிடத்திலிருந்து பிரித்து கொண்டு சென்றிருக்கின்றது. இந்த பிரிவு நீ நிரந்தரம் என்று ஒரு பொழுதும் நினைக்க வேண்டாம். உன்னுடைய கண்ணீருக்கு இப்பொழுது வேலையில்லாமல் போய்விட்டதல்லவா? நான் சொல்வதை முழுமையாக கேட்டுவிட்டால் நிச்சயமாக உன்னுடைய கண்ணீர் அப்படியே நின்றுவிடும். உன்னுடைய மனபாரங்கள் அப்படியே குறைந்துவிடும். உன்னை விட்டு பிரிந்த உறவு உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையை மீண்டும் பழையபடி திருப்பித் தருவேன் என்ற உறுதியினை உனக்கு கொடுப்பதற்காக வந்து கொண்டிருக்கிறது. சில நேரங்களில் இங்கே உண்மையான உறவுகள் கிடைப்பதை அத்தனை எளிதான விஷயமாக இல்லாத பொழுது உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த உறவு மிகவும் உண்மையான உறவு. உன்னுடைய கஷ்ட நஷ்டங்களில் இத்தனை நாட்களும் பங்கெடுத்து கொண்டு ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கான ஆறுதலாக நின்று கொண்டு இப்பொழுது உன்னை விட்டு பிரிந்து சென்ற பொழுதுதான் உன்னால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. பிரச்சனைகளும் சண்டைகளும் சச்சரவுகளுமாக வாழ்க்கை நடந்து கொண்டிருந்தால் என் குழந்தைக்கு இதுவெல்லாம் அத்தனை கஷ்டங்களை கொடுத்திருக்காது. ஆனால் அத்தனை அன்பையும் கொட்டி கொடுத்த உறவு, எந்த ஒரு கஷ்டத்திலும் தவிக்க விடாமல் பார்த்து கொண்ட உறவு இன்று ஒரு சிறிய பிரச்சனைக்காக, ஒரு சிறிய கருத்து வேறுபாட்டுக்காக பிரிந்து சென்றதுதான் உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. என் அன்பு குழந்தையே, ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொண்டிருந்தால் நிச்சயமாக இப்பொழுது நீ அந்த உறவிடம் சென்று மன்னிப்பினை கேட்டு விடுவாய். என்னவென்றால் உனக்குத்தான் அந்த விஷயம் சிறியதாக இருக்கின்றது. ஆனால் அந்த உறவானது மிகவும் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். வாழ்க்கையில் ஒரு சிறு விஷயம் தன்னுடைய மனதை வேதனைப்படுத்தும். அதுபடி நடந்தால் அவர்கள் அதிகமான உணர்ச்சி வசப்பட்டு விடுவார்கள். இப்பொழுது அவர்களுக்குள் ஏற்பட்ட அந்த வாழ்க்கையை இப்பொழுது தலைக்கீழாக, அந்த உணர்ச்சி வசம்தான் உன்னுடைய வாழ்க்கையை இப்பொழுது தலைக்கீழாக்கி விட்டு இருக்கின்றது. தவறு அவர்கள் மீது என்று சொல்ல முடியாதல்லவா? அந்த நிலைமைக்கு அவர்களை தள்ளியது உன்னுடைய தவறல்லவா? தவறு உன் மீது இருக்கின்ற பட்சத்தில் மன்னிப்பு கேட்பதுதானே சரியான முறையாக இருக்கும். அதனால் என் குழந்தை, உன் பக்கம் இருக்கின்ற தவறை உணர்ந்து நீ பேசிய அந்த வார்த்தை தவறு, மன்னிப்பு கேட்க வேண்டும். என் குழந்தை அவர் மனதில் மன்னிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கின்றது. ஆனால் நீ அதனை உணர்ந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று தான் உன் வராகி அம்மா உன்னிடத்தில் சொல்லிக் கொள்கிறேன். என் அன்பு குழந்தையே, பிரிந்த உறவினை மீண்டும் கொண்டு வந்து சேர்ப்பது என்பது அத்தனை சுலபமான விஷயம் கிடையாது. ஒருவர் தன்னுடைய உறவின் மீது இருக்கின்ற நம்பிக்கையை இழந்துவிட்டால் மீண்டும் அந்த உறவை ஏற்றுக்கொள்ள முன் வருவது என்பது மிகவும் கஷ்டம்தான். ஆனால் அந்த உறவானது மீண்டும் உன்னுடைய அன்பினை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்றார் என்றால் அந்த வாழ்க்கை அத்தனை புனிதமானது. ஒவ்வொருக்கொருவர் விட்டு கொடுத்து உண்மையான அன்போடு இத்தனை நாட்களும் இருந்ததானால் இந்த வாழ்க்கையை தொடர நிச்சயமாக அவர்களுக்கு ஆசை இருக்கத்தான் செய்கின்றது. என் குழந்தை, உன் மனதில் இருக்கின்ற அத்தனை கவலைகளையும் நீ இப்பொழுது தூக்கி எறிந்துவிடு. முதலில் உன் வாழ்க்கை உன் கையில் இருக்கின்றது என்பதனை நீ நம்ப வேண்டும். அதன் பிறகுதான் நீ மற்றவர்களிடம் எந்த ஒரு உபதேசமும் கேட்க செல்ல வேண்டும். குறிப்பாக வாழ்க்கை துணையோ உனக்கு பிடித்த உறவு இருவருக்குள்ளும் என்ன பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் முதலில் யாரிடத்தில் சென்று கருத்து கேட்காதே. அதுபோல் அவர்கள் பேசிய வார்த்தைகளையும் நீ பேசிய வார்த்தைகளை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதே. குறிப்பாக நீ பேசிய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளாதே. ஏனென்றால் அவர்கள் பேசிய வார்த்தையை நீ இன்னொருவரிடம் பகிர்ந்து கொண்டால் அது அவர்கள் காதுகளுக்கு செல்லும் பொழுது அவர்கள் என்ன நினைப்பார்கள் தெரியுமா?
நாம் பேசிய விஷயம் அங்கு ரகசியமாக இல்லாமல் வெளியில் வந்துவிட்டது என்று, அதே நேரத்தில் நீ பேசிய வார்த்தைகள் வெளியில் வந்தால் இந்த வாழ்க்கையில் எந்த ஒளிவு மறைவும் இல்லை, இந்த வாழ்க்கையில் உண்மை இல்லை என்று நினைக்க தொடங்கி விடுவார்கள். பொதுவாகவே வாழ்க்கை துணைகள் இருவருக்கும் இடையில் எப்பொழுதுமே ரகசியங்கள் காக்கப்பட வேண்டியவை. இந்த சூழ்நிலையிலும் யாரிடத்திலும் அதை விட்டு கொடுத்து பேசிவிடக்கூடாது. ஏனென்றால் இன்றோடு அது முடியப் போகிறது என்றால் நீ செய்வது சரி. காலம் முழுவதும் தொடர வேண்டும் என்ற விருப்பம் உனக்குள் இருக்கும் பொழுது ஒரு நாளும் அவர்களை பற்றி எந்த ஒரு வார்த்தைகளையும் நீ வெளியில் சொல்லிவிடக்கூடாது. என் கனவே அதிகபட்சமான உணர்ச்சி வசத்தால் இத்தனை பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இன்னமும் வாழ்க்கையில் அதிகமான பிரச்சனைகள் வந்துவிட்டால் மீண்டும் இந்த வாழ்க்கையை யார் நினைத்தாலும் உனக்கு காப்பாற்றி கொடுக்க முடியாது. உன் மனதில் இருக்கின்ற இந்த வாழ்க்கையை பற்றி அழகான கனவினை நீயே சிதைத்து விடாதே. எத்தனை கனவோடு ஏற்படுத்திய வாழ்க்கை இது. அந்த கனவு உனக்கு வாழ்க்கையில் நிறைவேறும் வரை நீ நல்லபடியாக நடந்து கொள்ள வேண்டும் அல்லவா? பிரச்சனைகள் வரவே வராது என்று நான் சொல்ல வரவில்லை. ஆனால் அதை தாண்டி வெளியில் வரக்கூடிய மன வலிமையும் உனக்குள் இருக்க வேண்டும் என்று தான் நான் சொல்கின்றேன். என் அன்பு குழந்தையே, இன்றோடு எல்லாம் முடிவெட்டும், இன்றோடு எல்லாம் முடியட்டும். நாளை விடியலில் உன்னுடைய உயிரான உறவிடம் இருந்து நல்ல செய்தி உனக்கு நிச்சயமாக வரும். யார் மூலமாவது நல்ல செய்தி உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கப்படும். இந்த வாழ்க்கையில் நீ அனுபவித்த சந்தோஷங்கள் மீண்டும் உனக்கே திரும்ப வரும். யாரோடும் உன்னுடைய வாழ்க்கை துணையை பற்றி பேசாமல், யாரிடத்திலும் அவர்களை விட்டு கொடுக்காமல், என்னாலும் உனக்கே உரிமை உள்ள உறவு என்ற எண்ணத்தோடு நீ இருந்துவிட்டால் போதும். உன்னுடைய அன்பு அவர்களுக்கு தானாகவே புரிய வரும். தவறு செய்திருப்பின் மன்னிப்பு கேட்க ஒரு நாளும் தயங்காதே. தவறு செய்திருப்பின் மன்னிப்பு கேட்க ஒரு நாளும் தயங்காதே. உறவுகளுக்கிடையே மன்னிப்பு கேட்பது என்பது மிகவும் சாதாரணமான ஒரு விஷயம். அதை பெரிதாக எடுத்து பெரிய விஷயமாக நினைத்து அதிலும் ஒரு சண்டையை உருவாக்கி கொள்ளாதே. யார் நினைத்தாலும் உயிரான உறவிடத்தில் நிச்சயமாக பதிலுக்கு மன்னிப்பை விட அன்பு அதிகமாக கிடைக்கும் என்பதை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையின் வாழ்க்கையில் இனி எப்பொழுதும் சந்தோஷம் முழுமையாக நிறைந்திருக்கும். அதற்கான பொறுப்பினை உன் தாயானவள் நான், உன் வராகி ஏற்றுக்கொள்கின்றேன். என் குழந்தைகளுக்கு இந்த வராகி அம்மாவனுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு, இந்த வாக்கினை கேட்ட அனைவருக்கும் இந்த வருடமானது உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் என்று வராகி அம்மாவினுடைய எந்திரத்தை வைத்து நாங்கள் பூஜை செய்து கொடுக்கின்றோம். அதை விருப்பமுள்ளவர்கள் வாங்குபவர்கள் இந்த எண்ணிற்கு, அதாவது 860 86 08 60 88 100 என்ற எண்ணிற்கு அழைக்கவும். உங்களுடைய வேண்டுதல் எதுவாயினும் அதை நிறைவேற்றி கொடுக்க உங்கள் வராகி அம்மாவுடைய குழு காத்திருக் கொண்டிருக்கின்றது என்பதனை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.